இந்த ஏழாம் எண்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்க போகுது?
சடன் சேஞ்சஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, திடீர் மாற்றம் இவர்களுக்கு ஏற்படும். இவ்வளவும் இந்த வருடம் இவர்களுக்கு காத்திருக்கிறது. இவர்களுக்கு இது ஒரு பிரமாதமான குட் நியூஸ். பதினொன்னாம் வீட்டில் குரு வரப்போகிறது, லாபஸ்தானத்தில் குரு வரப்போகிறது.
ம் ம்
இந்த குரு இவர்களுக்கு ஏழாம் வீட்டை பார்ப்பதனால் பேக் பெயின், அடிவயிறு சம்பந்தப்பட்டது, ஃபுட்டு கண்டாமினேஷன் போன்ற விஷயங்கள்ல இவர்கள்
இவங்களுக்கு பணம் வர்றதுக்கான சூட்சும வழிபாடு.
இவர்களுக்கு பணம் வருவதற்கு ரெண்டு விதமா நம்ம வந்து எடுக்கணும். திருவண்ணாமலை போன்ற பஞ்சபூதங்கள்ல நெருப்பு ஸ்தலங்களுக்கு இவங்க போகும் பொழுது, பௌர்ணமியில வழிபாடு செய்யும் பொழுது வைரமாவது வைடூரியமாவது போடுங்கன்னு சொல்லுவோம் இல்லைங்களா?
ம் ம்
வைரத்துக்கு அடுத்தது இம்மீடியட்டான நல்ல எஃபெக்டை கொடுப்பதற்கு இந்த வைடூரியம். இதை நீங்கள் பிரயோகம் செய்யும் பொழுது இந்த வருடம் உங்களது அனைத்து பிரச்சனைகளுக்கும்.
ஐயா சுகமே சொல்லையா.
bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
ஏழாம் எண், ஏழாம் எண்ணில் பிறந்தது ஒரு தப்பா நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா ஏழாம் எண்ணை பற்றி பேசுகிறப்பே நம்ம நெகட்டிவாக தான் பேசுவோம், கேது ஆதிக்கத்தில் வர்றதுனால. இந்த ஏழாம் எண்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்க போகுது? அதே மாதிரி பணம் வர்றதுக்கான சூட்சும வழிபாடுகள்.
ஏழு பதினாறு இருபத்தைந்து தேதிகளில் பிறந்திருந்தாலும் தேதி மாத வருட கூட்டு எண் ஏழாம் எண்ணாக வரும் பொழுது இந்த எண்ணின் ஆதிக்கத்தின் கீழ் வருபவர்கள் ஒரு நாலஞ்சு பேர் சொல்லணும்னா எம் எஸ் தோனி சார் சொல்லலாம், விக்ரம் சார் சொல்லலாம், விஜய் சேதுபதி சார்லாம் இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் தான்.
ஆமாம், ஏழில் பிறந்தவர் தான்.
இப்போ ஏழாம் எண்காரர்கள் இப்பொழுது கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா அது என்ன காரணம் அப்படின்னு நீங்க யோசிச்சீங்களா?
இல்லை கே அவங்களே மனசளவில் தன்னைத்தானே கொஞ்சம் குறைச்சி மதிப்பிட்டுக்கிறாங்க, அது ஒரு காரணமாக இருக்குது. ரெண்டாவது, இந்த ஏழாம் நம்பர்காரங்களுக்கு ஒரு என்னதான் நீங்கள் பூஸ்ட் பண்ணாலும் கான்ஃபிடன்ஸுக்கு அவ்வளோ லெவலில் வரமாட்டேங்குது.
இப்போ நீங்க இதே பாயிண்ட்டை இப்படி அஸ்ட்ராலஜிக்கலா எடுப்போம். கேது இப்போ எங்க இருக்கிறார்?
கேது கன்னியில் இருக்காரு,
கன்னிங்கிறது எத்தனாவது வீடு?
ஆறாவது வீடு.
மேஷத்துக்கு ஆறாவது வீடா?
ஆ மேஷத்துக்கு காலபுருஷ தத்துவத்தில் ஆறாவது வீடு.
ஆறாவது ஆறுங்கிறது என்ன உங்களுக்கு?
ருணம், ரோகம், சத்ரு, எதிரி.
ரோகம், சத்ருவா.
ஆமாம்,
அப்போ எதிரி, கடன், வம்பு, வழக்கு, நோய், எதையோ ஒன்றை விட்டு கொடுத்தது போல் பறி கொடுத்தது போல் இருப்பது.
வழக்கு. ம் ம்
இது இவர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஒன் இயராகவே ஓடிக்கிட்டு இருக்கு. அதுவும் இல்லாமல் இந்த ஆறாம் வீட்டில் இந்த கேதுவின் சஞ்சாரம் இருக்கு பார்த்தீங்களா? ஏதோ ஒரு பொருளை இழந்தது போல் ஒரு தோற்றம் இப்போ இவர்களுக்கு ஓடிக்கிட்டே இருக்கு. இப்போ நம்ம ராகுவுக்கு என்ன சொன்னோம்? ராகுன பிரம்மாண்டம்னு சொன்னோமா, விரிவாக்குதல்னு சொன்னோமா? ஓ, காரகத்துவ அடிப்படையில் கேது அப்படின்னா அந்த ராகுவுக்கு ஆப்போசிட் சுருக்குதல், கட் பண்றது.
ஒன்று. ம் சுருக்கிறது ஒன்று. ம்
அது வந்து மேக்னிஃபயர், ஆம்பிளிஃபயர். இதை அப்படியே அதை வந்து நேரோ டவுன் பண்ணி ஷார்ப் பண்றது. இப்போ ஆறாம் வீட்டிலேருந்து கேது எங்க போகுது?
ஆறாம் வீட்டுல இருந்து கேது திருப்பி அஞ்சாம் இடத்துக்கு போகுது.
அஞ்சாம் வீட்டுக்கு வருதா?
காலபுருஷன்.
அஞ்சுங்கிறது என்ன? ஆறுக்கு பன்னெண்டா?
ஆமாம், ஆறுக்கு பன்னெண்டு. ம்.
இப்போ ஆறுங்கிறது நோய் எதிரி கடனா? இப்போ இந்த நோய் எதிரி கடன் இதுக்கு விரயம் என்ன?
பன்னெண்டாவது தான். அங்கே தான் போய் நம்ம எடுக்க முடியும் பரிகாரமே.
ஆ அப்போ இயற்கையாகவே ஐந்தாம் வீடுங்கிறது ஆறாம் வீட்டுக்கு பன்னெண்டாம் வீட்டாக வருவது மட்டும் இல்லாமல் இந்த கேது கத்தரித்து விடுவார். எதை? உங்களுடைய வம்பு வழக்கு நோய் எதிரி கடன் போன்ற விஷயங்களை. இவர்களுக்கு இது ஒரு பிரமாதமான குட் நியூஸ்.
ம் ம்.
First point. பொதுவாகவே இந்த ஏழாம் எண்காரர்கள் ரொம்பவும் சுத்தமாகவும் அமைதியாகவும் ரொம்பவும் ஆரவாரம் இல்லாமல் ஆனால் ஒரு அஸ்திவாரமாக இருக்கக்கூடியவர்கள்.
ஆமாம், நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கும், ஆனால் வெளியே காட்டிக்க மாட்டாங்க.
இதை எப்படி தெரியுங்களா சொல்லலாம்? Mini encyclopedia.
ம்
தங்கள் தொழில் துறை சார்ந்த விஷயங்களில் அடுத்தது என்ன வரும் அப்படிங்கிறத இன்று இவர்கள் தெரிந்து வைத்திருப்பார்கள். இவர்களை வந்து நீங்க ஒரு மாதிரி தீர்க்கதரிசினி, ஞானி அப்படின்னு கூட நீங்க இவர்களை பற்றி சொல்லலாம். நிறைய வெளிநாடுகளில் வந்து பிரசித்தமாக இருக்கிறது. புதுசு புதுசாக திறமைகள் இவர்களிடம் இருக்கும். இவங்க ஒரு இடத்துல ஒரு பெரிய ஃபேக்ட்ரியில் ஒரு சீஃப் இன்ஜினியராக இருக்கிறாங்கன்னு வைங்க, இவங்க இல்லைன்னா அங்கே ஒரு டிபார்ட்மெண்ட்டே இயங்காது. அந்த அளவுக்கு இந்த ராக்கெட் விடுறது, புதுசு புதுசாக டெக்னாலஜி, சர்ஜன்ஸு, நிறைய ப்ரொஃபஸர்ஸ், ஈஸ்வர சித்தம் அப்படின்னு சொல்லுவோம். அனைத்து விஷயங்களை பற்றிய ஞானம், நாலேஜ் வேற, ஞானம் வேற.
ம் ம்.
அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய அளவுக்கு இவர்களுக்கு ஒரு நல்ல புரிதல் அடிப்படையில் இருக்கும். தத்துவ ஞானம் இவர்களுக்கு உண்டு. ஆனால் தனக்குன்னு வரும்பொழுது இவர்கள் எதையும் சேர்த்து வைத்துக் கொள்வதோ, இல்லை தன்னை அலங்காரம் செய்து கொள்வதோ, இல்லை அதை ரசிப்பதோ ருசிப்பதோ அதிலெல்லாம் இவர்களுக்கு வந்து ஒரு பெரிய நாட்டம் கிடையாது. இதுதான் இவர்களுடைய போக்கு. ஆனால் இந்த கேது ஆறாம் வீட்டுக்கு வந்த பிறகு இவர்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வந்தது. இனி அந்த பிரச்சனைகளிலிருந்து வெளிவந்து ஐந்தாம் இடம்ங்கிறது புத்திரம், பூர்வீகம், மந்திரம்.
பூர்வ புண்ணிய. ம்
பிளஸ் இது மட்டும் இல்லாம ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த கேதுக்கு பதினொன்னாம் வீட்டில் குரு வரப்போகிறது, லாபஸ்தானத்தில் குரு வரப்போகிறது.
ம் ம்.
இந்த குரு இவர்களுக்கு மூணாம் வீட்டை பார்க்கிறது, இவர்களுக்கு ஐந்தாம் வீட்டை பார்க்கிறது, இவர்களுக்கு ஏழாம் வீட்டை பார்ப்பதனால் கௌரவ பதவி, தலைமை பொறுப்பு, வீட்டை நாட்டை ஆளக்கூடிய அமைப்பு, அதிர்ஷ்டம், விஸ்வாசம், இந்த விவசாயம், அக்ரிகல்ச்சர் போன்ற விஷயத்துலலாம் இவர்களுக்கு ஒரு ப்ளஸ்ஸு, பார்ட்னர்ஷிப்பு, புதிய தொழில், புத்திர பாக்கியம், பொதுமக்கள் தொடர்பு, பொதுமக்கள் பாராட்டு, பயணங்களால் பல வழிகளில் லாபம், தொலைந்து போன பொருட்கள் திரும்ப கிடைப்பது, புனித நீராடல், தெய்வ நம்பிக்கை எவ்வளவும் இவர்களுக்கு இந்த வருஷம் ஏற்படும். பழைய லோன்லாம் இவர்களுக்கு இப்பொழுது கிளியர் ஆகும். சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்த வில்லங்கம் போகும். உடன் பிறந்தவர்கள் கூட இத்தனை நாளைக்கு ஒரு நெருக்கமான ஒரு சில பிரச்சனைகள் இருந்தது, நெருக்கம் இல்லாமல் இருந்தது. அதிலெல்லாம் இவர்களுக்கு ஒரு தெளிவான ஒரு இது கிடைக்கும். பல்லு, வாய் இங்கெல்லாம் சின்ன சின்ன கோளாறுகள் இருந்தது. கணவன் மனைவி உறவில் கூட இது நாள் வரை ஒரு அந்யோன்யம் இல்லை, ஒரு ஒற்றுமை இல்லை அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருந்தது. எதையோ ஒரு உடம்பு சரியில்லாத மாதிரியான ஒரு லுக்கில் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் இனி ஒரு இன்டர்னல் ஹாப்பினஸ் வரும்.
ம் ம்
ஒரு பாசிட்டிவ் சிம்டம்ஸ் நீங்கள் பார்க்க முடியும். ஒரு ஸ்பிரிச்சுவல் இன்சைட் காணப்படும். ஹீலிங், இவர்களே இவர்களை தேற்றிக்கொண்டு இவர்களே மற்றவர்களையும் வழிகாட்டுவார்கள். புதிய கேள்விகளுக்கு புதிய விடைகள் இவர்களுக்கு கிடைக்கும். ஆதாயம் என்பது இவர்களுக்கு ஏற்படும். நிறைய விஷயங்களை படிப்பார்கள். புது கிளாஸ், புது கோர்ஸ், இன்டெப்தாக அனைத்து விஷயங்களையும் இவர்கள் அலசி ஆராய்ந்து அதன் மூலம் இவர்களுக்கு ஒரு என்லைட்மெண்ட் என்பது ஏற்படும். ஸ்பிரிச்சுவலாக நாம் இவர்களை பார்க்க முடியும். ஒரு ஆப்டிமிசம் இவர்களுக்கு இருக்கும். சடன் சேஞ்சஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, திடீர் மாற்றம் இவர்களுக்கு ஏற்படும். இவ்வளவும் இந்த வருடம் இவர்களுக்கு காத்திருக்கிறது. கண்டிப்பாக சுபகாரியங்கள் இவர்களது வீட்டில் நடக்கும்.
நிச்சயம் நிச்சயமா. ஏழு ஞானக்காரகன் அவங்களுக்கு இவ்வளோ சுபகாரியம் நடந்தால் போதும்.
இவ்வளவு சுபகாரியங்கள் நடக்கும்.
சரி, ஏழு ஞானகாரகன் அவங்களுக்கு இவ்வளோ நல்ல விஷயம் நடந்தால் போதும், அவங்க லைஃப் ஃபுல்லாக அதை கொண்டு போயிடுவாங்க. அதனால அது ரொம்ப சிறப்பான வருஷமாக தான் இருக்க போகுது. இவங்க எதில் கேர்ஃபுல்லாக இருக்கணும்?
இவர்களுக்கு எட்டாம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். அதனால் வாகனங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பேக் பெயின், அடிவயிறு சம்பந்தப்பட்டது, ஃபுட்டு கண்டாமினேஷன் போன்ற விஷயங்கள்ல இவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த விஷயத்தை மட்டும் இவர்கள் கவனமாக பார்த்து கொண்டிருக்கணும். இப்பொழுது ஏதாவது ஒரு இடத்துல நம்ம எதையோ பறி கொடுத்த மாதிரியே நம்ம உக்காந்துருந்தோம்னு வைங்களேன், கூட இருக்கிற நபர் லைஃப் பார்ட்னராக இருந்தாலும் ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, நம்ம ஒரு இன்வால்மெண்ட்டே இல்லாமல் இருந்தால் அவங்கள நம்ம கூட மிங்கிள் ஆக மாட்டாங்க. அப்புறம் ஒரு வீட்டில் ரெண்டு ஆஃபீஸர்ஸ் மாதிரி இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும்.
ம்
கொஞ்சம் இவர்கள் மிங்கிள் ஆக வேண்டும். எல்லார் கூடயும் ஒரு ஜாலியாக ஒரு ஜோக் அடிச்சுட்டு சிரிச்சுக்கிட்டு ஒரு யதார்த்தமாக இருக்கும் பொழுது இவர்களுக்குண்டான சந்தர்ப்பங்கள் அப்படிங்கிறது ஃபிசிக்கலி ப்ரெசன்ட், மென்டலி ஆப்சண்ட்டாக இருக்கக்கூடாது.
ம் ம்
இது ஒன்று தான் இவர்களுக்கு மெயின்.
நிச்சயம் நிச்சயம். இவங்களுக்கான லக்கி நம்பர் என்ன?
இவர்களுக்கு லக்கி நம்பர் பொதுவாக நம்பர் ஃபைவ் அண்ட் சிக்ஸு.
ம்.
அதில் டேட்டு மந்த்து இயரில் த்ரீ வந்தால் சிக்ஸ் எடுக்கக்கூடாது. நான் கொஞ்சம் நம்பர்ஸ் தரேன்.
ம்.
Twenty four twenty seven thirty three ninety nine thirty three ninety nine வந்து ரொம்ப லக்கி நம்பர். ஆனால் டேட்டு மந்த் இயரில் த்ரீ இருந்தால் அதை எடுக்கக்கூடாது.
ம்.
இந்த மாதிரி number forty two twenty seven two three three two four one one four two three double five one four four one.
ம்.
ஒருவேளை டேட்டு மந்த் இயரில் த்ரீ இருந்தால் டூ ஒன் டூ செவன் ஏறுமுகமாக வரக்கூடிய நம்பர். எல்லாத்தையும் விட பெஸ்ட்டு நம்பர் நான் அடிக்கடி சொல்கிறது தேர்ட்டி த்ரீ தேர்ட்டி த்ரீ.
ம்.
இந்த நம்பர்ஸ் எல்லாமே இவர்களுக்கு ரொம்பவும் பாசிட்டிவான நம்பர்.
நிச்சயமா. உங்களுக்கான லக்கி கலர்?
இவர்களுக்கு வயலட்டு, பிங்க் இது ரெண்டுமே லக்கி கலர்ஸாக இவர்கள் எடுத்துக்கொள்ளலாம். கிரீன் கூட புதனுடைய வண்ணத்தை கூட இவர்கள் லக்கி கலராக எடுக்க முடியும். இது அவ்வளவும் இவர்களுக்கு லக்கி கலர்ஸ்.
நிச்சயமா. இவங்களுக்கு பணம் வர்றதுக்கான சூட்சும வழிபாடு.
இவர்களுக்கு பணம் வருவதற்கு ரெண்டு விதமாக நம்ம வந்து எடுக்கணும். இப்போ கேது பகவான் இந்த வருடம் முழுக்க சிம்ம ராசியில் இருக்கிறார்.
ம்.
சிம்ம ராசி உங்களுக்கு தெரியும், நெருப்பு ராசி. இப்போ சிம்மத்துக்கு சூரியன் அதிபதிக்கு சிவ வழிபாடு நல்ல அனுகூலத்தை கொடுக்கும். குறிப்பாக திருவண்ணாமலை போன்ற பஞ்சபூதங்களில் நெருப்பு ஸ்தலங்களுக்கு இவங்க போகும் பொழுது, பௌர்ணமியில் வழிபாடு செய்யும் பொழுது வெற்றி என்பது இவர்களுக்கு ஏற்படும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சிவ வழிபாட்டில் உங்களுக்கு வருமானத்தை தூக்கி கொடுப்பது ரெண்டு விஷயம். ஒன்று சொர்ணாகர்ஷண பைரவர் வழிபாடு, ரெண்டாவது சிதம்பர சக்கரத்தை வைத்து நீங்கள் உரு கொடுப்பது. இது ரெண்டுமே உங்களுக்கு நல்ல அபிவிருத்தியை வழிபாடுகளில் ஏற்படுத்தி கொடுக்கும். அதையும் தவிர இந்த கேதுவுக்கு நீங்கள் மகா விநாயகரை வழிபடுவது. விநாயகரில் நீங்கள் எந்த விநாயகரை வேணாலும் தொடர்ச்சியாக வழிபடலாம். நிறையா பேர் வந்து விநாயகரை வழிபட்டு யோக சித்தி அடைந்த பிறகு நிறைய குறிப்புகளை, நிறைய தத்துவங்களை மக்கள் பயனடையக்கூடிய வழிகளில் கொடுத்துருக்குறாங்க.
நிச்சயமா. கேபி astrology அதன் மூலியமா வந்தது தானே.
ஆமாம், அந்த மாதிரி வந்தது தான்.
ம்.
ராஜ கணபதி, உச்சிஷ்ட கணபதி, இந்த மாதிரி நிறைய கணபதி வழிபாடுகள் இருக்குது. இதில் வந்து கணபதி அதர்வ சீர்ஷம்னு ஒரு மூல மந்திரம் இருக்குது, ரொம்பவும் பிரசித்தமான மந்திரம். அப்படி இல்லைன்னா ஐந்து கரத்தினை, ஆணை முகத்தினை, இந்த மாதிரி மந்திரங்கள்லாம் நீங்கள் வந்து எடுத்து ஒரு கணபதி யந்திரத்தை வைத்து நீங்கள் நித்தியமாகவே வழிபாடு செய்வது உங்களுக்கு நல்ல அபிவிருத்தியை கொடுக்கும். ரத்தினங்கள்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நான் ஏற்கனவே அலெக்சாண்ட்ரைட்டுன்னு ஒரு ஸ்டோன் சொல்லியிருக்கிறேன்.
ம். ம்.
அந்த ஸ்டோனை நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். குவாட்ஸ் கிறிஸ்டலை நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். இந்த கேது என்ற கிரகத்திற்கு கேட்ஸை, அதாவது வைடூரியம். பொதுவாகவே நம்ம பேசும்போது என்ன சொல்லுவோம், வைரமாவது வைடூரியமாவது போடுங்கன்னு சொல்லுவோம் இல்லைங்களா?
ம். ம்.
வைரத்துக்கு அடுத்தது இம்மீடியட்டான நல்ல எஃபெக்டை கொடுப்பதற்கு இந்த வைடூரியம் அப்படிங்கிற ஒரு ஸ்டோன் இருக்குது.
இது நல்ல உங்களுக்கு சப்ஜெக்ட் நாலேஜை கொடுக்கும். இதை நீங்கள் பிரயோகம் செய்யும் பொழுது இந்த வருடம் உங்களது அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு நல்ல முற்றுப்புள்ளி என்பது கண்டிப்பாக கிடைக்கும்.
நிச்சயமா. இந்த ஒரு சின்ன மந்திரம் ஓம் கம் கணபதியே நமக, இதை கூட அவங்க பிரயோகப்படுத்தலாம்.
ஒரு நாளைக்கு நீங்கள் நூற்றி எட்டு தடவை சொன்னால் போதும்.
ஆ சொன்னா போதும் இல்லை, அவங்க பெரிய அகவல் படிக்காம இந்த மாதிரி சின்ன சின்ன மந்திரங்கள் அடிக்கிறது.
ஓம் கம் சின்ன சின்ன அதான் ஒரு சின்ன கணபதி யந்திரத்தை நீங்கள் வச்சுக்கிட்டு ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற ஒரு மூல மந்திரத்தை நீங்கள் சொன்னாலே நல்லா உங்களுக்கு எஃபெக்ட் கிடைக்கும்.
ம். நிச்சயமா ரொம்ப அருமையா சொன்னீங்கய்யா. ஏழாம் எண்காரர்களுக்கு பணம் வர்றதுக்கான சூட்சம வழிபாடு முதற்கொண்டு அனைத்தையும் சொல்லிட்டோம். ரொம்ப அருமையா சொன்னீங்க.
நான் சொல்லிடுறேன்.
சுகமே சொல்கையா.
bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் நன்றி.